நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள்ல ஒண்ணுதான் இந்த ஸ்ரீரங்கம். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சிலை எப்படி உருவாச்சு? பெருமாளை ரொம்ப மிக ஸ்ரத்தையா வழிபட்டு வந்தவர் பிரம்மா. சூரியகுல மன்னன் இஷ்வாகு. இஷ்வாகு பிரம்மாவை வேண்டி ரொம்ப கடுமையாக தவம் இருக்கிறார். நாள் கணக்கா, மாச கணக்கா, வருஷ கணக்கா தவம் இருக்கிறாரு. கடைசியா ஒரு வழியா பிரம்மாவும் காட்சி கொடுத்து உனக்கு என்ன வரம் வேண்டும் இஷ்வாகு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இஷ்வாகு சொல்றாரு, எனக்கு மண் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், அதீத பலம் வேண்டாம், சக்தி வேண்டாம், ஆனா உங்ககிட்ட இருக்கிற அந்த ரங்கநாதர் சிலை மட்டும் எனக்கு வேண்டும் அப்படின்னு சொன்னாராம். பிரம்மாவும் ரொம்ப சந்தோஷமா அந்த ரங்கநாதர் சிலையை கொடுத்துட்டாரு. இஷ்வாகுவும் அந்த சிலையை மிக ஸ்ரத்தையா பூஜைகள் பண்ணி வழிபட்டு வந்தாராம். இஷ்வாகுவுடைய வம்சத்துல வந்தவர் தான் ஸ்ரீராமர். ஸ்ரீராமருடைய பட்டாபிஷேகம் அன்னைக்கு அந்த சிலைய விபீஷ்ணன் கிட்ட பரிசா கொடுத்துட்டார். விபீஷ்ணனுடைய ஊர் வந்து இலங்கை. இலங்கைக்கு இப்ப அந்த சிலையை தூக்கிட்டு புறப்படுறாரு. போற வழியில காவேரி நதிக்கரை இருக்கு. அந்த நதியை பார்த்தோன்னே அவர் குளிக்கணும்னு ஆசை வந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லி அந்த சிலைய நதிக்கரை ஓரமா வச்சுட்டு அவர் நதியில போய் குளிக்க ஆரம்பிச்சிட்டாரு. குளிச்சுட்டு வந்த அந்த சிலையை தூக்கி பார்த்தா அந்த சிலைய தூக்கவே முடியல. அந்த சிலை அப்படியே பூமியோட பிக்ஸ் ஆயிருச்சு. அந்த சிலை இருந்த இடம் தான் இன்னைக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலா உருவாயிருக்கு.